உறவுகளுக்கு வணக்கம். நாம் தமிழர் கட்சி உளுந்தூர்பேட்டை சட்டமன்ற தொகுதியில் உள்ள பெரிய செவலை கிளையின் சார்பாக இன்னைக்கு வந்து ஏரிக்கரைகள்ல பனை விதை நடலாம் அப்படின்ட்டு வந்திருக்கோம். நாம் தமிழர் கட்சி தொடர்ச்சியாக வந்து இந்த பனை விதைகள் நடுறதை வந்து முன்னெடுத்துட்டு இருக்கோம். அதுல ஒரு பகுதியா தான் இன்னைக்கு வந்து பெரிய செவலை ஏரிக்கரைகள்ல பனை விதை வந்து நடலாம்னு வந்திருக்கோம். பனை மரம் வந்து தமிழ்நாட்டின் மரம், அது நமக்கு தெரியும். வறட்சியான பகுதிகளில் வந்து எந்த மரம் வரலனாலும் பனை மரம் வந்து வந்துடும். அதனாலதான் வறட்சியான பகுதியான ராமநாதபுரம், சிவகங்கை பகுதிகளெல்லாம் அதிகமான பனை விதை இருக்கிறதுக்கு அது ஒரு காரணம். பனையினுடைய எல்லா பகுதிகளும் வந்து பயன் தரும். அதனுடைய அடி முதல் நுனி வரை அதுல இருந்து வர்ற பதநீர் உட்பட வந்து உடலுக்கு ஆரோக்கியமான ஒரு உணவு. அதனால வந்து பனையின் சிறப்பை உணர்ந்து ஏரிக்கரை ஓரங்கள்ல பனை விதை நடலாம் அப்படின்ட்டு இன்னைக்கு வந்திருக்கோம். அதன் அடிப்படையில இன்னைக்கு வந்து பெரிய செவலை ஏரிகள்ல ஒரு இருநூறுக்கும் மேற்பட்ட பனை விதைகள் வந்து நடப்பட்டிருக்கு.
பனை வந்து தமிழர்களின் தேசிய மரம், என் இனத்தின் அடையாளம் அது. பனை என்பது என் நிலத்தின் வளம்.